அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. ஹஸரத் அலியுன் கர்ரமல்லாஹு வஜஹா சொல்கிறாங்க, லைசல் யதீமு மம்மாத்த வாலிது, எவருடைய தந்தை இறந்து விட்டாரோ அவர் உண்மையான அனாதை கிடையாது. இன்னல் யதீம யதீமுல் இல்மி வல் அதப், கல்வியும் ஒழுக்கமும் இல்லாதவரே உண்மையான அனாதையாவார் என்பதாக சொல்றாங்க. தங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு பெற்றோராக தாங்கள் விரும்பும் தரமான கல்வியையும் ஒழுக்கத்தையும் தரக்கூடியதே நமது அல் மதரசத்து சாதியா. அமைதியான, நிம்மதியான, எளிமையான சூழலில் தங்களுடைய பிள்ளைகளை சிறந்த ஆலிமாக உருவாக்க நம்முடைய மதரசாவில் தங்களுடைய பிள்ளைகளை தாங்கள் சேருங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்கள் சிறந்து விளங்குவதற்கான எல்லா விதமான உதவிகளையும் இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக செய்வார். இந்த வீடியோவில் கீழ்கண்ட இந்த நம்பருக்கு தாங்கள் அட்மிஷன் என்று மட்டும் வாட்ஸ்அப் செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் மதரசாவினுடைய விவரங்கள் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும், அட்மிஷனுடைய விவரங்கள் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும். தாங்கள் வாட்ஸ்அப்பில் அட்மிஷன் அனுப்பியதற்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் தங்களுக்கு நேரடியாக மதரசாவிலிருந்து கால் வரும். தாங்கள் இன்ஷா அல்லாஹ் நேரடியாக தங்களுடைய சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நிச்சயமாக தங்களுடைய பிள்ளைகளை ஈருலகத்தினுடைய கல்வியாளர்களாக உருவாக்குவதற்கு நமது அல் மதரசத்து சாதியா தங்களுக்கு பயனளிக்கும், உதவும் இன்ஷா அல்லாஹ். ஒரு சிறு வேண்டுகோள், தாங்கள் நிச்சயமாக கால் செய்யாதீங்க, வாட்ஸ்அப் செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அதுக்கு பிறகு நாங்களே உங்களுக்கு கால் செய்வோம். அட்மிஷன் மட்டும் வாட்ஸ்அப் செய்யுங்க, உடனே மெசேஜ் வரும், அதுக்கப்புறம் நாங்களே உங்களுக்கு கண்டிப்பாக கால் செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.